சரி, ஒரு விஷயம் சொன்னீங்க, நடிகர் வந்து கரிஷ்மா, நடிகர் வந்துட்டு கரிஷ்மாக்காக கூட்டம் வரும்னு சொல்லிட்டீங்க. ஒவ்வொரு எலெக்ஷனும் நம்ம காலங்காலமா வந்து எலெக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துட்டு பரப்புரை எல்லா இடங்கள்லயும் போய் பேசுவாங்க. ஒவ்வொரு இடமா இப்ப போற மாதிரி சுற்றுப்பயணம் போவாங்க, எல்லா தலைவர்களும் போவாங்க, அந்தந்த ஏரியா கவுன்சிலர்ஸ் எல்லாருமே வந்துட்டு அந்த ஊர்ல ஒரு டைம் கொடுப்பாங்க, இந்த 15 நாட்கள் நீங்க போய் மக்களிடம் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த இதுக்கு கூட நிறைய இடங்கள்ல நடிகர்களை வச்சு யூஸ் பண்ணிருக்காங்க சார்.
ஆமா, ஆமா ஆமா.
வடிவேல் அவர்கள் வச்சு யூஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணன் வடிவேல் அவர்களே இல்லாம போனாரு.
இல்ல அதுக்கு முன்னாடியே நிறைய இருங்க. ராதாரவி அண்ணன், சந்திரசேகர் சாரு, குஷ்பு மேடம், அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கௌதமி மேடம், எஸ்.எஸ். சந்திரன் அண்ணன், எவ்வளவு பேர் அதுக்கு முன்னாடி.
அப்ப ஒரு ஓட்டு வாங்குறதுக்கே வந்துட்டு நடிகர்களை வச்சுதான் மக்களை கவரணும்னு கொண்டு போய் வச்சு வாங்குறாங்க. அப்போ ஒரு நடிகனே ஒரு தலைவனா வரணும்னு நினைக்கும் போது ஏன் விட மாட்டாங்க, ஏன் ஓட்டு வராது அப்படிங்கறத சொல்றீங்க?
இல்ல மேடம், அது ஒரு விஷயம். ஓட்டு நான் என்ன சொல்றேன்னா அதுதான் சொல்ல வரேன். நீங்க திரும்ப திரும்ப வர்றீங்க. நடிகர் வந்து நீங்க மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கிறது முதல்ல போறணும். நீங்க வந்து இப்போ கல்வி ஊக்கத்தொகைன்னு நீங்க கொடுக்குறீங்க, ஏன் நீங்க வந்தப்பவே கொடுத்துருக்கலாமே? நீங்க இன்னைக்கு தான் பீக்கு இல்லையா? நீங்க அன்னைக்கே பீக்கு தானே? நீங்க அப்பவே டாப் மோஸ்ட் ஸ்டார் தானே?
செஞ்சாருன்னு தான் சார் சொல்றாங்க.
இல்லை மேடம், எப்போ செஞ்ச?
செஞ்சாரு, நிறைய பேருக்கு அதை வெளியே காமிச்சுக்கல, விளம்பரம் பண்ணிக்கல.
இல்லை மேடம், அதெல்லாம் கிடையாது மேடம். 2015க்கு மேலே தான் மேடம் செஞ்சார். அவங்க வந்து நேரடியாக எனக்கு வந்து பேச சொல்லுங்க, நான் வந்து ஆதாரபூர்வமாக சொல்கிறேன். 2015க்கு பிறகுதான் அவர் உதவியை செய்ய ஆரம்பிச்சார்.
இப்ப ரீசெண்ட் டைம்ல ஒரு வீடியோல ஒரு அம்மா பேசியிருந்தாங்க, என் புள்ள நாளைய தீர்ப்புல நடிச்சப்பவே எனக்கு 3 கிலோ அரிசி கொடுத்தா நான் வாங்கியிருக்கேன், என் புள்ள செஞ்சது யாருக்குமே தெரியாது, நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு, படிப்பாக இருக்கட்டும், ஏழைகளுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்களுக்கு செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து வெளிப்படையா பேசுறாங்க.
கடந்த
மக்கள் எப்படி பேசுறாங்க?
அது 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 வந்து நம்ம அதான் சொல்றேன் நான், அது செட்டப்பாக கூட இருக்கலாம், அது நமக்கு தெரியாது, புரியுதுங்களா? ஏன்னா நாளைய தீர்ப்பு வந்து படம் லாஸு. எஸ்ஏசி சார் வந்து நிறைய நடிகர்கள் அப்போது இருந்த நட்சத்திரங்கள், உச்ச நட்சத்திரங்கள் நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் டேட்டு கேட்டு கொடுக்கல. அப்போ அந்த அம்மா தான் சொன்னாங்களாம், நீங்கள் ஏங்க எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கீங்க, விஜய் தம்பிகிட்ட கேளுங்க அப்படின்னோடனே அப்போ அவர் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. விஜய் உன்னை பார்க்கணும் விஜய், ஒரு சின்ன உதவி வேணும் அப்படின்னு ஃபோனில் சொல்லியிருக்கிறாரு. இவர் 10 நிமிஷத்தில் வித்து மேக்கப் காஸ்டியூமோட வந்துட்டார்.